நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்படுகிறாரா அப்படிங்கிற தகவல் இப்போ வெளியாயிருக்கு. அதாவது வங்கதேசம் வந்து பார்த்தீங்கன்னா India கிட்ட இன்டர்போல் அப்படிங்கிற உதவியை வந்து கேட்டிருக்காங்க. அது என்ன உதவி, இதனால வங்கதேசத்துக்கு ஷேக் ஹசீனா அவர்கள் நாடு கடத்தப்படுறாரா அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஒரு பரபரப்பான தகவல் நண்பர்களே. அதே போல வங்கதேசத்தை வெளுத்து வாங்கியிருக்காங்க. அதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு தெரியாம உடனடியாக ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி India வந்து வெகுண்டு எழுந்திருக்காங்க. இது எதனால அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தீங்க அப்படின்னா India சொன்ன ஒரு வார்த்தை உடனடியாக இறங்கி அடிச்சிருக்காங்க இலங்கை. இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோலே தெரிஞ்சுக்க போறோம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே ஒரு முக்கியமான ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாக போகுது. இதை கண்டு உலக நாடுகள், அதாவது நம்முடைய எதிரிகள் வந்து அலற ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றியும் நம்ம இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி தவறாம உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வங்கதேசத்தை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சிருக்கும் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக ரெட் நோட்டீஸ் பிறப்பிக்க வலியுறுத்தி இன்டர்போலுக்கு வங்கதேசத்துடைய போலீஸ் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஷேக் ஹசீனாவை நாடு கடத்தும் கோரிக்கைக்கு India செவி சாய்க்காமல் இருக்கும் நிலையில வங்கதேச அரசு வந்து இன்டர்போலை நாட திட்டமிட்டிருக்காங்க. கடந்த ஆண்டு நடந்த வன்முறையில அந்த நாட்டை விட்டு ஓடி வந்து நம்முடைய நாட்டில் தஞ்சமடைஞ்சாரு ஷேக் ஹசீனா அவர்கள். மேலும் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்துமாறு வங்கதேசத்துடைய அரசு கோரிக்கை விடுத்துட்டு வருது. இருந்தாலும் India இந்த வாரத்துல வங்கதேசத்துடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ள முகமது யூனிஸ் எப்படியாவது அவரை நாடு கடத்த வேண்டும் அப்படிங்கிறதுல தீவிரம் காட்டிட்டு வர்றாரு. இந்த நிலையில தான் வங்கதேசத்துடைய விசாரணை முகமையான NCB ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக ரெட் கார்னர் நோட்டீஸ் பிறப்பிக்குமாறு இன்டர்போலுக்கு கோரிக்கை விடுத்திருக்கு. ஷேக் ஹசீனா மட்டுமில்ல, மேலும் 12 பேருக்கு எதிராக பிறப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து வைக்கப்பட்டிருக்கு. நீதிமன்ற உத்தரவுகள், அரசு வழக்கறிஞர்கள் கோரிக்கை அல்லது விசாரணை அமைப்புகள் கோரிக்கையை ஏற்றே இது போன்ற கோரிக்கையை NCB முன்வைக்கும் அப்படின்னு வங்கதேசத்துடைய உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பாக உதவி இன்ஸ்பெக்டர் ஜெனரல் எனாமல் ஹாக் ஷாகூர் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏற்கனவே நடைபெற்று வரும் விசாரணையில கிடைக்கும் தகவல்கள் அடிப்படையில இந்த மாதிரியான கோரிக்கைகள் வைக்கப்படும். நாடு கடத்துதல் மற்றும் அந்த மாதிரியான சட்ட நடவடிக்கைகளை எதிர்நோக்கி இருக்கும் நபர்களை கண்டறியவும் அப்போதைக்கு கைது செய்யவும் ரெட் கார்னர் நோட்டீஸ் பிறப்பிக்கப்படும். நாட்டை விட்டு தப்பி ஓடியவர்கள் எங்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டறியும். இது கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் விவரங்கள் வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பகிரப்படும். இது போன்ற பணிகளுக்கு இன்டர்போல் உதவும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. வங்கதேசத்துல கடந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முகமது யூனிஸ் இடைக்கால அரசின் தலைவராக பொறுப்பேற்றாரு. உடனடியாக ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக வங்கதேசத்தின் குற்ற தீர்ப்பாயம் வாரண்ட் பிறப்பித்தது. அதே போல அவருடைய அமைச்சரவையில் இருந்த பல்வேறு அமைச்சர்களுக்கு எதிராகவும் இந்த நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம அரசின் முன்னாள் ஆலோசகர்கள், இராணுவம் மற்றும் சிவில் அதிகாரிகளுக்கு எதிராகவும் மனித உரிமை மீறல் மற்றும் இனப்படுகொலை குற்றச்சாட்டு தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டுச்சு. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் வங்கதேசத்துடைய தலைமை வழக்கறிஞர் அலுவலகம் வந்து முறைப்படி காவல்துறை தலைமை அலுவலகத்துக்கு கோரிக்கை வைத்து இன்டர்போல் உதவியை நாடுமாறு கோரியது.
இந்த நிலையில தான் இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட போறாரு ஷேக் ஹசீனா அவர்கள். அவங்க வந்து இன்டர்போல் உதவியை வந்து நாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நண்பர்களே. இது எந்த அளவுக்கு சாத்தியம், India அவ்வளவு சீக்கிரம் ஷேக் ஹசீனா அவர்களை நாட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல வங்கதேசத்துக்கு சரியான அடி ஒன்றா கொடுத்திருக்காங்க India. அதாவது நேற்று கூட நம்ம பார்த்தோம் இல்லையா, வங்கதேசத்துடைய இந்து மத தலைவர் பபே சந்திர ராய் அவர்கள் வந்து அடித்து கொல்லப்பட்டார்னு. இந்த சம்பவத்துக்கு வந்து நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அதாவது சாக்கு போக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காம உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வங்கதேசத்துக்கு கண்டிப்புடன் தன்னுடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க இந்திய வெளியுறவுத்துறை. இது தொடர்பாக ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வங்கதேசத்துல இந்து மத தலைவர் ஸ்ரீ பாபே சந்திரராய் கொடூரமாக கொல்லப்பட்ட சம்பவத்தை நாங்கள் கவனத்துல கொண்டிருக்கிறோம். வங்கதேசத்துல இடைக்கால அரசின் கீழ் இந்து சிறுபான்மையினர் திட்டமிட்டு தொடர் துன்புறுத்தலுக்கு உள்ளாகுவது தொடர்ச்சியாக நடைபெற்று இருக்கு. இதுக்கு முன்பாக இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் தண்டனை இல்லாம சுற்றி திரிகிறாங்க. இந்த சம்பவத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், கடுமையாக கண்டிக்கிறோம். இந்த வாரத்துல சாக்கு போக்குகளை காட்டாமல், கண்டுபிடிக்காம, பாகுபாடு எதுவும் இல்லாம இந்துக்கள் உள்பட அனைத்து மத சிறுபான்மையினரையும் பாதுகாக்கிறத இடைக்கால அரசு வந்து உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு மீண்டும் நாங்கள் நினைவூட்டுறோம் அப்படின்னு ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்துல India வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவையும் ஒரு மிகப்பெரிய உத்தரவையும் போடும். இந்தியாவுடைய கோபத்துக்கு ஆளாகாதீங்க. India வந்து சொல்லிகிட்டே இருக்கு, India எதுவும் செய்யாது அப்படின்னு நினைக்காதீங்க. India எப்போ வேணாலும் என்ன வேணாலும் இறங்கி அடிப்பாங்க. அதனால அங்கே இருக்கும் சிறுபான்மையினர் வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதை வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு வந்து விரைவில் உறுதி செய்ய வேண்டும். இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி ரந்தீர் ஜெய்ஸ்வால் உள்பட பலரும் பேசியிருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, India சொன்ன ஒத்த வார்த்தை இறங்கி அடிச்சிருக்கு இலங்கை, ஏமாந்து போய் நிற்கிறாங்க பாகிஸ்தான். அதாவது பாகிஸ்தானுடைய கடற்படையும் இலங்கையுடைய கடற்படையும் சேர்ந்து திரிகோணமலை கடற்பகுதியில கூட்டு பயிற்சியை மேற்கொள்ள திட்டமிட்டாங்க. இதுக்கு India வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதனை அடுத்து தான் இந்தியாவுக்காக பாகிஸ்தான் கடற்படையுடைய கூட்டு பயிற்சியை இலங்கை வந்து அதிரடியாக ரத்து செஞ்சு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. நம்முடைய நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பிரச்சனை இருக்கு. மாறாக நமக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது பாகிஸ்தானை ஒப்பிடும்போது மிக சிறப்பாகவே இருக்கு. சமீபத்தில் கூட நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து இலங்கைக்கு போயிட்டு வந்தாரு. இலங்கை அதிபர் அனுரா குமாரா திசாநாயக்காவை சந்திச்சு பேசினாரு. அப்போது இரண்டு நாடுகளுக்கிடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. மேலும் இந்தியாவுடைய பாதுகாப்புக்கும் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கும் தீங்கு விளைவிக்கும் நடவடிக்கைக்காக பிற நாடுகள் இலங்கையை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. இதே வேளையில இலங்கைக்கும் China வுக்கும் இடையே இருக்கும் உறவு அப்படிங்கிறது நல்லாவே இருக்கு. இதனால அடிக்கடி China வுடைய உளவு கப்பல்கள் வந்து இலங்கை கடல் எல்லைக்குள்ள வந்து செல்லுது. இதன் மூலம் China வந்து நம்முடைய நாட்டை உளவு பார்க்கலாம் அப்படிங்கிற அச்சம் வந்து இருக்கு. இப்பேற்பட்ட சூழல்ல தான் இலங்கை அதிபர் அனுரா குமாரா திசாநாயக்காவுடைய இந்த உறுதிமொழி நம் நாட்டுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் இருப்பதாக பார்க்கப்படுது. இதற்கிடையில தான் இலங்கையுடைய திரிகோணமலை கடற்பகுதியில இலங்கை பாகிஸ்தான் நாடுகளுக்கிடையே கடற்படை கூட்டு பயிற்சிகள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுச்சு.
பாகிஸ்தானுக்கும் நமக்கும் ஏற்கனவே பஞ்சாயத்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இலங்கையுடைய வடகிழக்கு கடலோர பகுதியாக திரிகோணமலை இருக்கு. மேலும் திரிகோணமலை அப்படிங்கிறது நம்முடைய நாட்டுக்கு மிக அருகே இருக்கிறதுனால நம்முடைய நாட்டுடைய கடல்சார் பாதுகாப்பு நலன்களுக்கு முக்கிய மையமாக இது கருதப்படுது. இதனால நம் நாட்டுடைய பாதுகாப்பு தொடர்பான கவலைகள் எழுந்துச்சு. இதனால இந்த பயிற்சியை நம்மளுடைய நாடு விரும்பல. இது பத்தி இலங்கைக்கு தகவல் அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. இதனையடுத்து திரிகோணமலையில இலங்கை பாகிஸ்தான் படைகள் மேற்கொள்ள இருந்த கடற்படை பயிற்சி அதிரடியாக ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதோடு மட்டும் இல்லாம பிரதமர் Modi அவர்களுடைய சமீபத்திய இலங்கை பயணத்தின் போது திரிகோணமலையை எரிசக்தி மையமாக மேம்படுத்துவதற்கான ஒப்பந்தத்துல India, இலங்கை மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாடுகள் கையெழுத்திட்டாங்க. இந்த திட்டம் அப்படிங்கிறது இலங்கையுடைய பொருளாதாரத்துக்கு மிகவும் முக்கியமான திட்டமாகும். இதனால இலங்கைக்கு India மிகவும் முக்கியமான பார்ட்னராக இருக்கு. பாகிஸ்தான் இலங்கை கடற்படைகள் இடையே நல்ல உறவு அப்படிங்கிறது இருக்கு. இரண்டு நாடுகளுடைய போர்க்கப்பல்களும் ஒன்றிணைந்து அவ்வப்போது கூட்டு பயிற்சியை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் இந்தியாவுக்காக பாகிஸ்தானுடனான கடற்படை கூட்டு பயிற்சியை இலங்கை அதிரடியாக ரத்து செஞ்சிருக்கு. இதுக்கு முன்னதாக கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஹம்பன்தோட்டா துறைமுகத்தில் China வுடைய ஏவுகணை மற்றும் செயற்கைக்கோள் கண்காணிப்பு கப்பலான யுவான் வாங் வந்து நிறுத்தப்பட்டுச்சு. இது நம் நாட்டுடைய பாதுகாப்பு மீதான கேள்வியை எழுப்புச்சு. அதுக்கப்புறமா 2023ல கொழும்பு துறைமுகத்துல இன்னொரு சீன போர்க்கப்பலும் நிறுத்தப்பட்டுச்சு. இது India இலங்கை இடையிலான மோதலை தூண்டுச்சு. ஆனா இப்போது இந்தியாவை சீண்டும் வகையில பாகிஸ்தான் கூட கூட்டு பயிற்சியை நடத்த வேண்டாம் அப்படின்னு இலங்கை தவிர்த்திருக்கிறது இங்கே கவனிக்கத்தக்கது. இதைத்தானடா நேற்று பேசினேன் அப்படின்னு கேட்டிருப்பீங்க. நேற்று வந்து அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லலை நண்பர்களே, அதனால தான் இன்னைக்கு தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால் நேற்று பேசின டாபிக் பழைய டாபிக் அப்படின்னு யாரும் கமெண்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இன்னும் தெரிஞ்சுக்கணும், டீட்டெயிலாக சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோவை பேசினேன். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா பிரான்ஸ் நாட்டிடமிருந்து 63,000 கோடி ரூபாய் மதிப்பில் நாட்டுடைய கடற்படைக்கான 26 ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தம் வந்து வரும் 28ஆம் தேதி கையெழுத்தாக இருக்கு. இந்தியாவுக்கு பிரான்சுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபாஸ்டியன் லெகோர்னோ அவர்கள் வருகை தரும் நிலையில தான் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. பிரான்ஸ் நாட்டுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நாளை முதல் இந்தியாவில் பயணம் மேற்கொள்றாரு. அவருடைய இந்திய பயணத்தின் போது வரலாற்று சிறப்புமிக்க 26 ரஃபேல் போர் விமானங்களுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கு. டெல்லி சவுத் பிளாக்ல இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கு. இந்த 26 ரஃபேல் போர் விமானங்கள் நாட்டுடைய கடற்படைக்காக 63,000 கோடி ரூபாய் மதிப்புல கொள்முதல் செய்யப்பட இருக்கு. 2023ஆம் ஆண்டு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரான ராஜ்நாத் சிங் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பாதுகாப்பு கொள்முதல் கவுன்சில் கூட்டத்தில் 3 திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுச்சு. அதுல ஒண்ணுதான் பிரான்சிடமிருந்து கடற்படைக்காக 26 ரஃபேல் போர் விமானங்களை கொள்முதல் செய்வதாகும். பிரான்சிட்டிருந்து கடற்படை பயன்பாட்டுக்காக 26 ரஃபேல் போர் விமானங்களையும் அது கூட சேர்த்து தொடர்புடைய துணை உபகரணங்கள், ஆயுதங்கள், உதிரி பாகங்கள், ஆவணங்கள் உள்ளிட்டவற்றையும் வாங்க அந்த கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு.
மற்ற நாடுகளில் இதே திறன்களுடன் உள்ள விமானங்களுடைய கொள்முதல் விலையை ஒப்பிட்டு அனைத்து அம்சங்களையும் கணக்கில் எடுத்துக்கொண்டதுக்கு அப்புறம் தான் விலை மற்றும் பிற கொள்முதல் விதிமுறைகள் குறித்து பிரான்ஸ் அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் அப்படின்னு அப்போது முடிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து தான் கடந்த ஏப்ரல் 9ஆம் தேதி அப்போ பிரதமர் Narendra Modi தலைமையில் நடைபெற்ற பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை குழு கூட்டத்தில் பிரான்சிடமிருந்து 26 ரஃபேல் போர் விமானங்களை கொள்முதல் செய்ய ஒப்புதல் அளிக்கப்பட்டுச்சு. அதன்படிதான் 63,000 கோடி ரூபாய் மதிப்பில் பிரான்சிடமிருந்து 26 ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவது அப்படின்னு மத்திய அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த போர் விமானங்கள் அனைத்தும் INS Vikrant போர்க்கப்பல்ல இருந்து செயல்படுத்தப்படும். ஏற்கனவே MiG-29 போர் விமானங்களும் கடற்படையின் பயன்பாட்டில் இருக்கு. ஏற்கனவே இந்திய விமானப்படைக்காக 36 ரஃபேல் போர் விமானங்கள் பிரான்சிடம் இருந்து வாங்க 2016 ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. இந்த போர் விமானங்கள் அம்பாலா, ஹஷினாரா விமானப்படை தளங்களிலிருந்து இயக்கப்படுது. தற்போது நாட்டின் கடற்படைக்காக கூடுதலாக 26 ரஃபேல் போர் விமானங்கள் கொள்முதல் செய்யப்படும் நிலையில மொத்த ரஃபேல் விமானங்களுடைய எண்ணிக்கை 62ஆக அதிகரிக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.